அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம தக்காளியை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சாதாரணமாக தக்காளியில் நிறைய ரெசிபி பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி நம்ம தக்காளியை சுட்டு தோலெல்லாம் உரித்து இந்த ரெசிபியை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்ல ஒரு அடிகனமான கடாய் எடுத்து அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நான் வந்து செக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். செக்கு நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டு தான். இப்போ வந்து இந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் இப்போ இதில் வந்து நம்ம ஆறு தக்காளி பழத்தை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்து இந்த ஆறு தக்காளி பழத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிருங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஆறத்தையும் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஆறையும் நம்ம வந்து அந்த எண்ணெயில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடணும். இந்த தக்காளி வந்து நல்லா வேகணும். தக்காளியோட தோலெல்லாம் நல்லா உறிஞ்சி வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிங்கன்னா நல்லா சீக்கிரமாகவே ரெடியாகும். இப்போ நம்ம நடுவில் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போயே கொஞ்சம் தக்காளிக்கு நல்லா கொஞ்சம் தோல் உறிஞ்சு வர ஆரம்பிக்குது. நடுவில் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா அப்படியே அந்த எண்ணெயிலே நல்லா வதங்குற மாதிரி அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நம்ம மறுபடியும் வந்து மூடி வச்சிருங்க. இப்போ மொத்தமாக ஃபுல்லாக ரெடியாகட்டுது. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், எல்லா தக்காளிலையும் நல்லா தோலெல்லாம் நல்லா உறிஞ்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வரணும். ஏன்னா இதை வந்து நம்ம மேஷ் பண்ண போகிறோம். அதனால் இது வந்து நல்லா வேக வச்சு நல்லா தோலெல்லாம் உறிஞ்சி வர அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கப்பில் வந்து எடுத்து வச்சிடலாம். எல்லாமே கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், நம்ம எடுத்த தக்காளி எல்லாமே வந்து நல்லா கூலாகிடுது. கூலானதுக்கப்புறம் பாருங்கள், அந்த தக்காளியோட தோல் எல்லாத்தையும் நீங்கள் கையை வச்சு உரிச்சிங்கனாலே அப்படியே சூப்பராக வந்துடும். தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், வெறும் தக்காளியை மட்டும் நம்ம வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மேஷரை வச்சு நல்லா தக்காளி வந்து மசிச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மசியுது அப்படின்னு. தக்காளியை வந்து நம்ம அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சாதான் நல்லா மசிஞ்சு வரும். கிரேவியும் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஃபுல்லாக நல்லா அந்த தக்காளி வந்து வேகணும். அந்த அளவுக்கு நல்லா அதை மூடி வச்சு தக்காளியை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா எல்லாமே நல்லா மசிஞ்சு வர மாதிரி நம்ம மேஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். தக்காளியை வந்து நம்ம மேஷ் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. பாருங்கள், நான் தக்காளி வந்து நல்லா பாயில் பண்ணால் அந்த எண்ணெயே போதும். இப்போ அதே எண்ணெயிலே நம்ம வரிசையாக எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கோங்க.
கடுகு வந்து நல்லா வெடித்ததும் அடுத்து வந்து நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, நல்ல ஒரு துண்டு இஞ்சியை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தோலெல்லாம் எடுத்து சீவி வச்சுருக்கோம், அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து எடுத்துக்கிற தக்காளி பழத்துக்கு இந்த பச்சை மிளகா காரம் சரியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தக்காளி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றவாறு நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே கலந்துருங்க. எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஆல்ரெடி மேஷ் பண்ணி வச்சுருந்த அந்த தக்காளி அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை தாளிச்சதோடு சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி தக்காளியை நல்லா சுட்டு மசிச்சு இந்த மாதிரி மேஷ் பண்ணி சேர்த்து இந்த மாதிரி நம்ம ரெசிபி பண்ணுறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நம்ம வந்து நல்லெண்ணெயில் பண்ணுறோம், அது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இதோட கூடவே பாருங்கள் நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி இந்த மாதிரி புளித்தண்ணி ரெடி பண்ணி அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் புளித்தண்ணி சேர்த்துருக்கேன். அப்படியே நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி உப்பு ரெண்டையுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் அதையும் வந்து சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட வேண்டியதான். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். அடுப்பை வந்து நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். கொஞ்சம் கன்சிஸ்டன்சி திக்காகி எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு சைட்லலாம் கொஞ்சம் அப்படியே எண்ணெய் எல்லாம் அப்படி பாருங்கள் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான். கன்சிஸ்டன்சியும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அப்படியே திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்குன்னு. நம்மளோட சூப்பரான தக்காளி கொத்ஸ் அருமையாக ரெடி ஆகிடுது. இதை வந்து நீங்கள் எந்த டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கல் பண்ணியிருக்கோம் பாருங்கள். வெண்பொங்கலுக்கு இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண இந்த சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் தக்காளியை வந்து நல்லா சுட்டு தோல் உரித்து மேஷ் பண்ணி இதே மாதிரி கிரேவி பண்ணி டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.